Friends, Bank of Baroda வங்கியில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் இல்லாமல் ஒரு 459 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ வருடத்திற்கு வந்து பார்த்தோன்னா 8 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கான சேலரியே வந்து இருக்கும். அதிகபட்சமாக 55 லட்சம் வரைக்குமே உங்களுக்கான சேலரியோட வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. மொத்தமாக 63 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டுனா வந்து பாருங்கள் 2 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bank of Baroda தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து 2 ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு 63 விதமான டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா, so deputy vice president category, assistant vice president category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் so application architect category, enterprise architect, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு infrastructure architect, technology architect, quality assurance engineer, senior developer, டெவலப்பர்லேயே வந்து பாருங்கள் full stack Java, so senior டெவலப்பர்லேயே இன்னொரு கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ UI UX designer, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து பாருங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டகரி டெப்டி வைஸ் பிரசிடென்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து 28, மேக்ஸிமம் 35 குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனை நீங்கள் பிடெக் இல்லைனா பிஇ இல்லைனா எம்இ எம்டெக், இதில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடியோ இல்லைனா வந்து டேட்டா சயின்ஸோ மெஷின் லேர்னிங் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஆர்கிடெக்ட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, என்டர்பிரைஸ் ஆர்கிடெக்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆர்கிடெக்ட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பிஇ பிடெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் இன்டெகிரேஷன் எக்ஸ்பர்ட் இல்லைனா டெக்னாலஜிக்கல் ஆர்டிக் இந்த மாதிரிலாம் முடிச்சிருந்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடி இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் குவாலிட்டி அசூரன்ஸ் இன்ஜினியருக்கும் வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. So senior developer, full stack இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இது ஒரு ஒரு ஃபீல்டுக்குமே வந்து அந்தந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டுமே வந்து பார்த்தோன்னா ஸோ மினிமம் 32லேருந்து 48 வரைக்கும், மினிமம் 28லேருந்து 40 வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். குவாலிஃபிகேஷன்லேருந்து உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு சேலரியிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 63 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு எதுக்கு மீட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி முடிச்சவங்க கூட இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா போஸ்டிங்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன் நான் சொன்னேன்னா உங்களுக்கு வீடியோ வந்து லென்த்தாக போகும். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா மொத்தம் 63 விதமான டைப்பில் வந்து பாருங்கள். ஸோ இங்கே வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் ஏஜ் லிமிட்லேருந்து வேகன்சிலேருந்து எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 459 வேகன்சியோட வந்திருக்கு. ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி இருக்கும். ஏஜ் லிமிட் அதில் கொடுத்துருந்தாங்க பார்த்தா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு ஹை லெவல் சேலரியில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே குறைந்தபட்சமே வந்து பார்த்தோன்னா 5 லட்சத்துலேருந்து 15 லட்சம், அதுக்கப்புறம் 8 லட்சத்துலேருந்து 14 லட்சம். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் 12 லட்சத்துலேருந்து 20 லட்சம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு 50 லட்சம் வரைக்குமே சேலரியோட உங்களுக்கான போஸ்டிங்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேறு லெவல் ஜாப் தான். உங்களுக்கு வந்து சேலரியே மந்த்லியே வந்து பார்த்தோன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 80,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். போஸ்டிங்ஸுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்தந்த லொக்கேஷன் வைஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னையில் கூட உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஸோ எனிவேர் இன் இந்தியாலையும் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எல்லா லொக்கேஷன்லையுமே உங்களுக்கு வந்து இருக்கும். நம்ம ஸோ நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட்லேயே கூட உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து விழுவும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு ஜென்ரல் EWS ஓபிசியாக இருந்தீங்கன்னா 600 ரூபாய் ஃபீஸு. எஸ்சி எஸ்டி PWD பெண்களுக்கெலாம் வந்து ஒரு 100 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு பர்சனல் என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்க போகுது. How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஜாபுக்குமே வந்து பார்த்தோன்னா ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக வந்து இருக்குது. ஸோ நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பேஜ் நம்பர் 36லேருந்து பார்த்தோன்னா அனெக்சர் 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ சிக்னேச்சர்லேருந்து ஃபோட்டோலேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஃபைல் சைஸ்லேருந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.